15 கிலோல நம்ம வாங்குவோம். நம்ம 100 நாள் கழிச்சு சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 32 கிலோ 33 கிலோ ஆவரேஜ் வந்துடும்.
ஓகேங்க சார். உங்களுக்கு அதிகபட்சமாக எத்தனை கிலோ வந்திருக்கு சார் நீங்கள் உங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணுறப்போ?
சார் இது இந்த ஆடை பொறுத்த வரையிலும் 100 கிலோ 150 கிலோ எல்லாம் கூட வளர்க்க முடியும். நம்மளுக்கு அது மோட்டோ கிடையாது. நம்மளுக்கு வந்து வந்துச்சு ஒரு 15 நாள் 15 கிலோல வாங்கணும் அப்படின்னா ஒரு 35 கிலோ மேக்சிமம். ஒரு குட்டி மேல ஒரு ஆடு மேல நம்மளுக்கு லாபம்னு பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் 2500 ரூபாய் கிடைக்கும்.
ஓகேங்க சார். ஸோ இந்த ஃபீடு வந்து காஸ்ட் போக?
ஆமா, எல்லாமே அதாவது செலவு மொத்தமே ஆடோட காஸ்ட் ஃபீடோட காஸ்ட் போக நம்மளுக்கு வந்து மினிமம் ஒஸ்ட் கேஸ் 1500 கிடைக்கும், மேக்சிமம் 3000 வரைக்கும் கிடைக்கும். நெல்லூர் ஜிடிபி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா நெல்லூர் ஜிடிபி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த TMR மட்டும் போட்டீங்க, வேற எதுவுமே கிடையாது?
இந்த வருஷத்துல வேற எதுவுமே கிடையாது.
ஓகேங்க சார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேலம் கருப்பு, அதாவது சாம்பிளுக்காக நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். சேலம் கருப்பு எல்லா இருக்கு இல்லையா, அது நாங்க யூஸ் பண்ணிருக்கோம்.
சரி, ஓகே.
அதுவும் நல்ல வெயிட் கெயின் இருந்திருக்கு. ஒரு 100 ஆடு ஒரு பண்ணை இருக்கு அப்படின்னா காலையில அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சாயந்தரம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவே போதும். ஸோ எங்களுக்கு மெயினா வந்து ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகணும், ரெண்டாவது டைம் வந்து டைம் வேலைப்பாடு வந்து குறைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து இந்த TMR choose பண்ணது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய Kavi Meena sheep and goat farm அந்த ஒரு ஆட்டு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஆட்டு பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ஆடு வளர்க்குறோன்னா கண்டிப்பா நமக்கு ஒரு 3 ஏக்கர்ல இருந்து 5 ஏக்கர் வரைக்கும் அந்த பசுந்தீவனம் போடுறதுக்காகவே வந்து நம்ம இடத்துல வந்து வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இவருமே பசுந்தீவனம் போடுறதுக்கான வச்சிருந்த இடம் தான். ஆனா இப்போ பசுந்தீவனம் எதுவுமே இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடு வளர்த்துட்டு இருக்காரு. ஸோ எந்த வகையான ஆடுக்கெல்லாம் வந்து இவரு அந்த ஃபீடை வச்சு வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பிளஸ் வந்து TMR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவனத்தை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க கேட்டாலும் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபீடு மட்டும் போட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த ஆடை வந்து நீங்க வந்து மேய்ச்சலுக்கு வந்து எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. ஸோ இது எந்த விஷயம், எந்த வகையில வந்து இது சாத்தியம், பிளஸ் வந்து எத்தனை விவசாயிகள் வந்து இன்னமும் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அப்புறம் வந்து இவர் ஆடு வளர்க்குற மெத்தட்ஸ் லாபகரமா வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
ஓகே
நம்ம உழவின்றி உணவில்லை யூடியூப் நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துங்க சார்.
சார், என் பேர் முருகையன். இந்த பண்ணை பேர் வந்து Kavimeena sheep and goat farm. இந்த பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் போலூர் தாலுக்கா, போலூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு கீழ்பட்டுன்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க சார். இப்போ நீங்க ஃபார்மிங் பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு சார்?
சார் ஆக்சுவலா நம்மளது வந்து பேசிக்கே வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த ஒரு ஃபேமிலி தான். ஸோ எனக்கு வந்து ஸ்டார்டிங் படிச்சது இன்ஜினியரிங் படித்தேன்.
ஓகேங்க சார்.
படிச்சதுல இருந்து எனக்கு ஒரு ஆசை என்னன்னா ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
ஓகே
ஸோ அதுக்காக தான் நான் வந்து பலதரப்பட்ட பிஸ்னஸ்களை வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கிடைச்சது. ஸோ இதை பண்ண ஆட்டு பண்ண வச்சோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்காக ஆட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார். நானும் கேள்விப்பட்டிருந்தேன், எங்க ஊர்ல இருக்க நண்பர்கள்லாம் உங்களை பத்தி சொல்லியிருந்தாங்க. நீங்க நிறைய இந்த ஆடு பண்ணை சார்ந்து அதுக்கு என்ன ஃபீடு கொடுக்கணும் அந்த மாதிரி நிறைய ஊருக்கெல்லாம் வந்து நீங்க டிராவல் பண்ணி போயிட்டு இதை அனலைஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல ஆல்ரெடி நிறைய பேருக்கு இந்த ஃபீடு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோல வந்து நம்ம இந்த ஃபீடை வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா உங்க சார்பா வந்து நம்ம வந்து சப்ளை பண்றோம். அதை நம்ம சேனல்ல வந்து நீங்க வந்து இதை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தீங்க. அதுக்கு வந்து எங்க சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறோம். ஏன்னா எங்க சேனல் மூலயமா இதை வந்து நீங்க சொல்லணும்னு வந்து ஆசைப்பட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு முக்கியமான விஷயமும் எங்க ஊர்ல வந்து ஒரு விவசாயி எடுக்கிறப்போ உங்க ஃபீடு தான் வந்து அவர் பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஸோ நீங்க டீலரா பண்ற ஃபீடு. ஸோ அதை நம்ம போட்டு ஒரு 2 நாள்லேயே வந்து உங்களுக்கு எவ்வளவு கால்ஸ் வந்துச்சு சார்?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடு இந்த டிஎம்ஆரை சூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் பேக் தான் வந்து நம்ம டிஎம்ஆரை ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கு முன்னாடி நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் அளவில் பசுந்தீவனம் போட்டு ஃபர்ஸ்ட் அதை ட்ரை பண்ணோம். ஸோ அதோட வெயிட் கெயின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செட் ஆகலை. ஸோ 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ அந்த மாதிரி தான் வந்து வெயிட் கெயின் வந்து ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நாங்களே வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடை வந்து நாங்களே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சோம். நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடை கொடுத்து பார்த்தோம். ஸோ அதுவுமே எங்களுக்கு வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து malt, so different different Tamil Nadu ஃபுல்லாக வந்து விசிட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீடை வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகாத கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடு வந்து நாங்கள் ஆந்திராவில் நெல்லூர்ல வந்து பார்த்தோம்.
ஓகேங்க சார்.
இந்த ஃபீடு வந்து ஒரு 3 டன் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணி வர வச்சு ட்ரை பண்ணி பார்த்ததுல எங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சது. பட் the same time வேலைப்பாடும் எங்களுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. காலையில பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம். ஒரு 100 ஆடு ஒரு பண்ணை இருக்கு அப்படின்னா காலையில அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சாயந்தரம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவே போதும். ஸோ எங்களுக்கு மெயினா வந்து ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகணும், ரெண்டாவது டைம் வந்து டைம் வேலைப்பாடு வந்து குறைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து இந்த TMR choose பண்ணுது.
ஓகேங்க சார். என்ன சார் சொல்றீங்க, ஆட்டு பண்ணலாம் வந்து ரொம்ப கடினமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கும் வந்து நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டும் போறாங்க. ஆனா அதை பத்தி நமக்கு புரிதல் இருக்கணும். ஆனா மெயினா எல்லாரும் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆடு வளர்க்கணும்னாலே கொஞ்சம் இடம் வந்து அதிகமா தேவைப்படும். ஏன்னா அது வந்து ஆடு வந்து பார்க்க தான் வந்து சின்னதா இருக்குமே தவிர ஆனா அதிகமா சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஜென்ரலா. ஸோ நீங்க சொல்றீங்க காலைல அரை மணி நேரம் வந்தா போதும், சாயந்தரம் அரை மணி நேரம். அப்ப தீவன புல்லாம் போயிட்டு யார் சார் வெட்டு வர்றது?
தீவனம் சார் இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிசினஸா தான் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த தீவனம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 17 ப்ராடக்ட் வந்து மிக்ஸ் ஆயிருக்கு. இதுல கிரீன் ஃபாடர் இருக்குது, ட்ரை ஃபாடர் இருக்கு, கான்சன்ட்ரேட் ஃபீட் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு.
ஓகேங்க சார்.
ஸோ ஒரு ஆட்டுக்கு தேவையான முழு சத்துமே வந்து இதுல இருக்கு. மொத்தம் 17 ப்ராடக்ட் வந்து இதுல மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது வெளியில போய் மேய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம ஒரு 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 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடுன்ற பேர்ல நம்ம எவ்வளவு ஆடு வேணாலும் நம்ம வந்து ஷெட்டில் வச்சு நம்ம வளர்க்கலாம். ஸோ ஒரு ஆட்டுக்கு இந்த பாடி வெயிட்டுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 70 கிராம், 60ல இருந்து 70 கிராம் கொடுத்தா நல்ல வெயிட் உங்களுக்கு கெயின் ஆகும்.
ஓகேங்க சார். இப்போ இந்த ஃபீடு இப்போ போட்டா இது மட்டும் போட்டா போதும்னு சொல்றீங்க, பசுந்தீவனம் எதுவுமே போட வேணாம்.
எதுவுமே தேவையில்லை சார்.
ஓகே. அப்ப இந்த ஃபீடு வாங்கி போடுறப்போ இப்போ இடம் இல்லாதவங்க கூட இதை வளர்த்து லாபம் சம்பாதிக்கலாம்.
சார் அதை தான் நான் சொன்னேன். இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. 1000 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 100ல இருந்து 110 ஆடு நம்மளது வந்து ஸ்டோர் பண்ணலாம்.
ஓகே, சரிங்க சார்.
ஸோ அதுதான் என்னோட என்ன தம்புருன்னு பார்த்தீங்கன்னா 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடு. ஸோ அப்படி போட்டோம்னா அதுவே போதுமானது. காற்றோட்டத்துக்கு மட்டும் நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம பண்ணையை சுத்தி வந்து காற்றோட்டமா இருக்கும். ஸோ காற்றோட்டத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தா போதும். மற்றபடி இதுக்கு ஃபீடு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எந்த நீடும் இல்லை. மோரோவர் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இறக்கி முதல்ல பண்ணையில ஏத்திட்டோம் அப்படின்னா அடுத்த சேலுக்கு தான் நம்ம வந்து பண்ணையில இருந்து கீழே இறக்கும். அதுக்கு இன்பிட்வீன் வந்து நம்ம இறக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
சரிங்க சார். இப்போ இந்த ஃபீடு வந்து நீங்க கொடுத்தா சக்சஸ்ஃபுல்னு சொல்றீங்க. எனக்கு நிறைய சந்தேகங்கள் இது மேல இருக்கு, கேட்கலாங்களா உங்ககிட்ட?
தாராளமா கேளுங்க
ஓகேங்க சார். இப்போ வந்து இந்த ஃபீடு வந்து சின்ன ஆடுங்களா இருக்கு, அதுக்கப்புறம் பெரிய ஆடு இருக்கு, இப்போ 15 கிலோ. ஸோ அப்போ இது வந்து எந்தெந்த ஆடுகள்லாம் கொடுக்கலாம்? இன்னொன்று இந்த ஆடுகளுக்கு கொடுத்து நீங்க செக் பண்ணிட்டு தான் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
சார். அனைத்து விதமான ஆடுகளுக்குமே கொடுக்கலாம் சார். இந்த ஆடுக்கு கொடுக்கலாம், அந்த ஆடுக்கு கொடுக்கலாம் அப்படின்லாம் கிடையாது.
Okay okay
எந்த ஆடுகளுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிட் கெயின் வந்து டிபெண்ட்ஸ் அந்த பிரீடை பொறுத்து இருக்கு.
okay
ஒவ்வொரு ஆடோட பிரீடு குவாலிட்டியை பொறுத்து இருக்கு, அது வந்து வெயிட் கெயின் இருக்கும். ஸோ நம்மளதுலேயே பாத்தீங்கன்னா நம்ம நெல்லூர் ஜுடிப்பி தான் யூஸ்வலா நம்ம யூஸ் பண்றது.
okay
அந்த நெல்லூர் ஜுடிப்பி பாத்தீங்கன்னா ஆந்திரா கூடூர்ல இருந்து எடுத்துட்டு வருவோம், வாங்கிட்டு வர்றோம், கூடூர் சந்தையில இருந்து வாங்கிட்டு வர்றது. அந்த பிரீடு பாத்தீங்கன்னா நல்ல வெயிட் கெயின் வரும். 6 கிலோ 7 கிலோலாம் ஏறி இருக்கு நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு. ஸோ அடுத்து வந்து சில கஸ்டமர் வந்து மயிலம்பாடி எப்படி இருக்கும், ஏன்னா தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் நெல்லூர் ஜுடிப்புன்றது கம்மி.
ஆந்திரா, கர்நாடகா தான் வந்து நெல்லூர் ஜுடிப்பி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் மயிலம்பாடி, மேச்சேரி, அடிக்கரிஞ்சி அப்படின்னு சொல்லி இந்த வெரைட்டிஸ் தான் இருக்குது. ஸோ அந்த ஆடுங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நான் வந்து சொல்றேன், கம்பெனில இருந்து சொல்லியிருக்கிறது மயிலம்பாடிக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல இந்த டைம் என்ன பண்ணோம், லாஸ்ட் ஒரு 2 பேட்ச், லாஸ்ட் பேட்சும் இந்த பேட்சும் என்ன பண்ணோம் அப்படின்னா மயிலம்பாடி இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலம்பாடி இறக்கணும்.
ஓகே,
நல்ல ரிசல்ட். ஸோ மோர் நெல்லூர் ஜுடிப்புக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு அரை கிலோ டிஃபரெண்ட் வருது தவிர மற்றபடி எந்த இஷ்யூ இல்லை.
ஓகேங்க சார்.
நல்ல குரோத் இருக்கு.
சரிங்க சார். இப்போ நீங்கள் நெல்லூர் ஜுடிப்பியும் எத்தனை பேட்ச் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க, நல்ல வெயிட் கெயின் வந்துச்சா?
நெல்லூர் ஜுடிப்பி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா நெல்லூர் ஜுடிப்பி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay. இந்த டிஎம்ஆர் மட்டும் போட்டீங்க, வேற எதுவுமே கிடையாது.
இந்த வருஷத்துல வேற எதுவுமே கிடையாது.
ஓகேங்க சார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேலம் கருப்பு, அதாவது சாம்பிளுக்காக நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். சேலம் கருப்பு எல்லாடும் இருக்கு இல்லையா, அது நாங்க யூஸ் பண்ணிருக்கோம்.
சரி, ஓகே,
அதுவும் நல்ல வெயிட் கெயின் இருந்திருக்கு
சரிங்க சார். இப்போ இன்னொரு டவுட்டு, இப்போ வந்து ஒரு சிலவங்க தாயாடு அப்புறம் சின்ன ஆடு ரெண்டுமே வளர்ப்பாங்க. இப்போ இந்த டிஎம்ஆர் வந்து அதுக்குமே வந்து பயன்படுத்திக்கலாமா, இல்லை வந்து ஒரு 14 கிலோ 15 கிலோல வாங்கிட்டு வந்து இப்போ கறிக்காக வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது முக்கியத்துவமா இருக்குமா?
சார். எதுக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாம் சார். இந்த ஆடுக்கு தான் யூஸ் பண்ணலாம், அந்த ஆடுக்கு தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இல்லை, எல்லா ஆடுக்குமே யூஸ் பண்ணலாம். எந்த பிரச்சனையும் வர ஜீரண கோளாறோ சரி, எந்த இஷ்யூமே இது வரைக்கும் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணது கிடையாது. எல்லாமே ஆஸ் யூஷுவல் நல்லா தான் இருக்கு. ஸோ ஒன்லி திங் என்ன, நம்ம பிரீடு செலக்ட் பண்ணும்போது ஒரு குட்டியை வந்து செலக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பால் குட்டிங்களை வந்து செலக்ட் பண்ணக்கூடாது. ஒரு 15 கிலோ 15 கிலோக்கு மேல இருக்கிற குட்டிங்களை செலக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதோட குரோத் வேற. 15 கிலோக்கு உள்ள இருக்கிற குட்டிங்களை நம்ம செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அப்பதான் வந்து தாயிடம் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ பிரிச்ச குட்டி எடுத்துட்டு வந்து நம்ம ஃபீடு கொடுக்கும்போது பார்த்தோம்னா அவ்வளவு சீக்கிரம் அடாப்ட் ஆகாது. நம்ம 15 கிலோக்கு மேல இருக்கிறது ஒரு பிரைஸ்ல வாங்கிடுவோம், 15 கிலோக்குள்ள இருக்கிறது ஒரு பிரைஸ் வாங்கிடுவோம். வாங்கும் போது வந்து பிரைஸ் கம்மியாவோ வாங்கிடுவோம். பட் அது லாஸ்ட் எண்ட் ஆஃப் the ரிசல்ட்னு பாத்தீங்கன்னா 15 கிலோ கொடுத்து வாங்கிருப்போம். அது நம்மளுக்கு வந்து ஃபார் ஃபார் பெட்டரா இருக்கும், நல்ல ப்ராஃபிட் நம்மளுக்கு கொடுக்காது. ஸோ அதனால எப்பவுமே மக்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் ஒரு 15 கிலோ இருக்கிற மாதிரி வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்
ஓகேங்க சார். அப்போ அந்த கறிக்காக வாங்குறவங்களுக்கு இதுல நல்ல ஒரு முக்கியத்துவமா இருக்கும்.
சார். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளது இந்த ஃபீடு போட்டோம், இந்த டிஎம்ஆர் ஃபீடு யூஸ் பண்றோம் அப்படின்னா மேக்சிமம் 100 டேஸ் நம்ம 15 கிலோல வாங்கிட்டு வரோம்னா ஸோ ஆன் அண்ட் ஆவரேஜ் 5ல இருந்து 6 கிலோ வந்து வெயிட் ஏறும்.
ஓகேங்க சார்.
100 நாள் வச்சிருக்கோம் அப்படின்னா 32 கிலோ 33 கிலோ வந்துடும் சார்.
இந்த 15 கிலோல இருந்து சொல்றீங்க.
ஆமா, 15 கிலோல நம்ம வாங்குவோம். நம்ம 100 நாள் கழிச்சு சேல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 32 கிலோ 33 கிலோ ஆவரேஜ் வந்துடும்
ஓகேங்க சார். உங்களுக்கு அதிகபட்சமா எத்தனை கிலோ வந்திருக்கு சார் நீங்க உங்க பேட்ச் டெஸ்ட் பண்றப்போ?
சார். இது இந்த ஆடை பொறுத்த வரையிலும் 100 கிலோ 150 கிலோ எல்லாம் கூட வளர்க்க முடியும். நம்மளுக்கு அது மோட்டோ கிடையாது. நம்மளுக்கு வந்து வந்துச்சு ஒரு 15 நாள் 15 கிலோல வாங்கணும் அப்படின்னா ஒரு 35 கிலோ மேக்சிமம்.
அந்த 35 கிலோ வர்றதுக்கு பாத்தீங்கன்னா 4 மாசம் எடுத்துக்கும், 120 நாள் எடுத்துக்கும். 32 கிலோ 33 கிலோ வந்து பாத்தீங்கன்னா 100 நாள்லயே நம்ம வந்து சேல் பண்ற மாதிரி வந்துடும்.
ஓகே சார், அப்போ அந்த 100 டேஸ்ல இந்த அச்சீவ் பண்ணுதுன்னு சொல்றீங்க இத்தனை கிலோ.
ஆமா ஆமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சுன்னு விற்கிறதும் வந்து நம்மளோட விஷ் தான்
ஓகே, சரிங்க சார். இப்போ இந்த தீவனம் வைக்கும் முறை சொல்றீங்களா? ஏன்னா இது எவ்வளோ வைக்கணும், தண்ணி ஏதாச்சும் கலக்கணுமா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. ஸோ இது எப்படி வைக்கணும், எத்தனை வேளை வைக்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
சார். இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கிற தீவனம் தான். இந்த தீவனத்துல பாத்தீங்கன்னா கிரீன் ஃபாடர் இருக்கு, ட்ரை ஃபாடர் இருக்கு, கான்சன்ட்ரேட் ஃபீடர் இருக்கு, அண்ட் then minerals இருக்கு. ஸோ மொத்தம் இதுல 17 ப்ராடக்ட்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ ஆடுக்கு, எக்ஸாம்பிள் 10 கிலோ குட்டி இல்ல 20 கிலோ குட்டி அப்படின்னா 20 கிலோ குட்டிக்கு 1 கிலோ பாடி வெயிட்டுக்கு வந்து 60ல இருந்து 70 கிராம் கொடுக்கணும். 20 கிலோன்னா ஒரு நாளைக்கு 1 கிலோ 400 கிராம் நம்ம கொடுக்கணும். அதை வந்து 3 வேளையா கொடுத்தாலும் சரி, இல்ல காலையில ஈவினிங் 2 வேளையா கொடுத்தாலும் சரி. ஸோ அதை தவிர்த்து நம்ம வேற எதுவுமே நம்ம ஃபீடு கொடுக்க தேவையில்ல. வேற எந்த அடிஷ்னல் ஃபீடு எதுவுமே நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி மட்டும் ப்ரொவைட் பண்ணா போதும்.
ஓகேங்க சார். ஸோ அப்போ இது நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும்னா நம்ம ஆடையுமே அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருக்கணும்.
ஆமா சார், இப்போ நம்ம ஒரு பேட்ச் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு ஒரு சந்தையில போய் எடுப்போம். சந்தையில எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 15 கிலோ ஆடு இருக்கும், 16 கிலோ ஆடு இருக்கும், 17 கிலோ ஆடு இருக்கும், 14 கிலோ ஆடு இருக்கும். ஸோ மிக்ஸ்டு ரேஷியோல தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து எடை போட்டு வாங்க முடியாது.
ஓகே
எடை போட்டாலுமே அக்யூரேட்டா 15 கிலோனா 15 கிலோவும் நம்மளால வாங்க முடியாது. ஸோ 2-3 kgs வந்து முன்ன பின்ன இருக்கும். ஒரு 50 ஆடு பொறுத்த வரையிலும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்த மறுநாள் என்ன பண்ணுவோம்னா வெயிட் போட்டுருவோம். வெயிட் போட்டு பிரிச்சிடுவோம். 17 கிலோ ஒரு பாக்ஸ்ல, 16 கிலோ ஆடுங்களா ஒரு பாக்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு 10 10 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பிரிச்சிடுவோம். பிரிச்சுட்டு அந்த ஆவரேஜுக்கு ஏற்ற மாதிரி இப்போ 10 ஆடுக்குன்னா 10 ஆடுக்கான குவான்டிட்டி என்னவோ அந்த ஃபீடுக்கு கொடுத்துருவோம்.
சார், நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே கோட் ஃபார்ம் அவங்கள வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ வந்து உங்ககிட்ட தான் ஃபீடு வாங்கிட்டு இருந்தாங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அப்போதான் வந்து உங்களை பத்தி எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த வீடியோ போட்டு இந்த TMR ஃபீடை பத்தி நிறைய என்கொயரிஸும் உங்களுக்கு வந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம். அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா சார்?
சார், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி ஃபீடு வேணும், நீங்க TMR use பண்றீங்கன்ட்டு ஃப்ரெண்டு மூலியமா கேள்விப்பட்டா ஃபீடு வேணும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். அவரும் யூஸ் பண்ணிட்டு இப்போ என்ன சொல்லிருக்காரு, எனக்கு TMR ஃபீடோட அவுட்புட் மாதிரி வேற எந்த ஃபீடுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நான் உங்களோட சேனல்ல அந்த வீடியோவும் நானும் பார்த்து அவரோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவரும் ஃபீட்பேக்கும் நல்லா தான் கொடுத்துருந்தாரு.
ஓகேங்க சார். அப்புறம் நிறைய விவசாயிகளும் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இப்போ நம்ம ஒரு இதுக்குன்னு தனி வீடியோவோ இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம், கரெக்டுங்களா?
சார் நிறைய பேர் இப்போ கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் சர்வீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் இப்போ கேட்குறவங்களுக்கு பார்சல் சர்வீஸில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச
ஓகேங்க சார். இப்போ எப்படி சார் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு கால்ஸும் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்போ இதை வந்து பார்சல் மூலயமா அனுப்புறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
ஓகேங்க சார். எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்களா?
எப்பவுமே இருக்கும் சார். நம்ம
ஏன்னா ஆட்டோட டிமாண்டு எப்பயுமே இருக்கும். அது மாதிரி தான் ஆட்டுக்கான தீவனம் வந்து எப்பயுமே டிமாண்ட்ல இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வீடியோ போட்டு நல்ல ஒரு நிறைய என்கொயரிஸ் வந்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கும் சொல்லியிருந்தீங்க.
சார் நம்ம கிட்ட ஃபீடு பொறுத்தவரையில எப்பவுமே இருக்கும். அப்படியே இப்போ இல்லை அப்படின்னாலும் வித்தின் ஒன் டேல நம்ம ஃபீடு அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
ஓகேங்க சார்.
ஸோ எப்பவுமே நம்மளுக்கு வந்து நில் ஸ்டாக் இது வரைக்கும் ஆனது கிடையாது
சரிங்க சார். இப்போ இந்த ஃபீடு வந்து ஒரு மூட்டை எத்தனை கிலோ இருக்கும், எவ்வளோ amount sir feed?
Sir. Amount வந்து பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதாவது லொகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு அமௌண்ட் வந்து வரும்.
Okay okay
so amount வந்து யாருக்கு வேணுமோ அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்து தான் டிசைட் ஆகும் அமௌண்ட்டை பொறுத்தவரையிலும்.
சரிங்க சார்.
குவான்டிட்டி எவ்வளோ அதில் ஒரு பேக்ல இருந்து எத்தனை டன் வரைக்கும்னாலும் நம்ம சப்ளை பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை.
ஓகேங்க சார்.
ஸோ குவான்டிட்டி கம்மியாக கேட்கறவங்களுக்கு பார்சல் சர்வீஸ் பண்ணிடுவோம். மினிமம் 10 டன் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு டைரக்டா ஃபேக்டரியிலேருந்து டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்க சார். சார் இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இந்த ஃபீடு வந்து நம்ம போடுறோம் இல்லையா? ஸோ நம்ம ஒரு பண்ணையை நடத்துறப்ப எல்லாமே நம்ம கால்குலேஷன் பண்ணி நம்ம கரெக்டாக ரன் பண்ணாதான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ஆடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஃபீடு வந்து ஒரு 15 கிலோவில இருந்து அந்த 100 ஆடுக்கு வாங்குறாங்கன்னா அந்த 100 டேஸ் அவங்க வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ அந்த 100 டேஸ்க்கு அவங்களுக்கு தீவன செலவு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகும் சார்? ஒரு கால்குலேஷன் சொல்ல முடியுமா?
சரிங்க சார், நான் ஒரு ஆட்டுக்கான செலவு என்னன்றதை நான் சொல்றேன்.
ஓகே
நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா 7500 ரூபாயில இருந்து 8000 ரூபாய் ஆகும் சார். ஒரு ஆடோட விலை வந்து நம்ம சந்தையிலேருந்து வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாம் சேர்த்து 7500ல இருந்து 8000 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு வந்து காஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ஆகும். எக்ஸாம்பிள் இப்போ 8000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்னா 11,000 ரூபாய் மொத்த செலவு. அதுல இருந்து ஒரு 50 ரூபாய் வந்து லிவர் டானிக் மெடிசன் செலவு. ஸோ 50 ரூபா ஆகும். ஸோ 11,000 ரூபாய் கணக்கு வச்சுக்குவோம். நம்ம சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 13,000 இல்லைன்னா 13,500 ரூபாய்க்கு போகும் சார்.
ஓகே
ஒரு குட்டி மேல ஒரு ஆடு மேல நம்மளுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் 2500 ரூபாய் கிடைக்கும்.
ஓகேங்க சார். ஸோ இந்த ஃபீடு வந்து காஸ்ட்டு போக.
ஆமா, எல்லாமே அதாவது செலவு மொத்தமே ஆடோட காஸ்ட் ஃபீடோட காஸ்ட் போக நம்மளுக்கு வந்து மினிமம் ஒஸ்ட் கேஸ் 1500 கிடைக்கும், மேக்சிமம் 3000 வரைக்கும் கிடைக்கும்.
ஓகேங்க சார். ஸோ இந்த ஃபீடு வந்து நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து கான்டாக்ட் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் போதுங்களா?
தாராளமா பண்ணலாம்
சரிங்க சார். இப்போ சம்டைம்ஸ் வந்து இன்றைக்கே கால்ஸ் நிறைய நம்ம பிஸியாக இருக்கப்ப எடுக்க முடியல.
சார்.
ஸோ அவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணால் ஃபாலோ பண்ணுவீங்களா?
அது வந்து என்ன கண்டிப்பா சார். சார் நாம டிராவல்ல இருப்போம், இல்ல எங்க வேற என்ன ஃபங்க்ஷன்ல இருக்கும்போது போன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பட்சத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ஃபுல் அட்ரஸ், உங்களுக்கு எவ்வளவு பேக் தேவை அப்படின்றத எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க கொரியர் பார்சல் சர்வீஸ்ல உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகேங்க சார். ஸோ இந்த TMR டீலர்ஷிப் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஸோ அதை வந்து நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வந்து தெரியப்படுத்துறீங்க. ஸோ இது வந்து இந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றியும் தெரிவிக்கிறோம் சார்.
நன்றி sir. Thank you.
Thank you sir.
Thank you sir.